ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நன்றி செலுத்துங்க நீங்களும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, உண்மையாகவே இந்த 2 நாள் செய்தி அநேக ஜனங்களுடைய இருதயத்தில் இருந்த பாரங்களை, இருந்த அந்த அந்த வேதனைகள், அந்த வெறித்தனமான காரியங்களை கர்த்தர் பேசியிருக்கிறதை அறிய முடிகிறது. என்ன சொல்கிறீங்க பாஸ்டர்? நேற்று கூட ஒரு 6:30 மணிக்குங்க, சாயங்காலம் 6:30 மணிக்கு ஒரு சகோதரி பேசியிருந்தாங்க, ஒரு அக்கா பேசியிருந்தாங்க. பாஸ்டர், இந்த 2 நாள் செய்தி அருமையாக இருந்தது. குறைஞ்சது எப்படியும் இந்த டெய்லி அணியை நான் ஒரு நாளைக்கு 5 பேருக்காவது என்ன பண்ணிவிடுவேன், ஷேர் பண்ணிவிடுவேன். நான் செய்தி கேட்ட பின்பு அந்த செய்தியை ரெகுலராக ஷேர் பண்ணுவேன் 5 பேருக்கு. அது என்னோ தெரியல, 5 பேருக்கு ரெகுலராக அனுப்புவேன். அதே போல் தான் இந்த 2 நாள் செய்தியும் நான் அனுப்புனேன். அவ்வளோ அருமை, அருமை, அருமை. இப்படி போதிக்கிற போதகர்கள் உலகத்திலே மறைந்து போனார்கள், இல்லாமல் போயிட்டு இருக்கிறாங்க. பாஸ்டர், அருமையாக இருந்துச்சு பாஸ்டர். அவங்களால சொல்லி விவரிக்க முடியல. அப்படி ஒரு உற்சாகத்தினாலே அந்த செய்தி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, இருதயத்தினுடைய பாரத்தை எடுத்து போட்டிருக்கிறது. ஏன்னா அப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறது உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. ஒன்றும் கிடையாதுங்க. நேற்றுக்கு ஒரு, எப்பவுமே நான் எந்த பாஸ்டர்ஸ் மீட்டிங்கும் போனது கிடையாது, நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு அருமையான ப்ரொஃபஸர், காலேஜ் ப்ரொஃபஸர், வாங்க பாஸ்டர், பிரச்சனை இல்லை, சும்மா வாங்க, நான் தானே வரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போனார். அங்கே ஒரு ஆங்கிலியன்ஸ் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறார். நான் போய் உக்காந்துருக்கிறேன். அந்த ஒரு மணி நேரத்தான் உக்காந்துட்டு இருந்தேன். அதை பிறகு நான் கொஞ்சம் நேரம் கழித்து, 1 ஹவர் கழித்து நான் வெளியே வந்துட்டேன். அந்த 1 ஹவரில் கொடுத்த மெசேஜ் என்ன தெரியுமா? ஆசாரிப்பு கூடாரத்தை குறித்து பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது, என் அன்பு தேவ பிள்ளையே, ஆசாரியர்களாகிய நீங்கள் ஏன் பாவத்தை குறித்து, பாவத்தினுடைய விளைவுகளை குறித்து கண்டித்து பேசுவது கிடையாது? வருமானம் வராதுன்னா சபையை விட்டு ஜனங்கள் ஓடி போயிடுவாங்கன்னா எதுக்கு இப்படி கோழத்தனமாக இருக்கிறீங்க, முட்டாளாக இருக்கிறீங்க? பயங்கரமாக பேசினார். என் அன்பு தேவ பிள்ளையே, உண்மையாகவே என்னுடைய ஆலயத்தை கர்த்தருக்கு மகிமையான நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை தேவ சமூகத்துக்குள்ளாக உறுதிப்படுத்தி கொண்டு சந்தோஷமாய் வந்த. நிறைய பேசினார், நிறைய பேசினார், நிறைய பேசினார். வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும். ஜனம் இல்லைன்னா எப்படி வாங்க முடியும்? ஜனங்க இருந்தால் தானே காணிக்கை கொடுப்பாங்க, தசம்பாகம் கொடுப்பாங்க. இப்படி நினச்சி நினச்சி தானே நீங்கள் ஊழியம் செய்கிறீங்க. உங்கள் ஊழியம் ஒரு நாளும் பரலோகத்துக்கு போகாது, நீயும் போக மாட்டோம், உன் ஆத்துமாக்களும் போகாது என்று சொல்லி அருமையாக பேசின. உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளை மன திருப்தியோடு, முன்னாடி என்ன பிரசங்கம் பண்ணார்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் போய் அந்த ஒரு மணி நேரம் உட்கார்ந்த போது கர்த்தர் நான் இந்த 2 நாள் கொடுத்த மெசேஜ் அப்படியே உண்மையாகவே அங்கே இருந்திருந்திருந்தால் என் அன்பு தேவப்பிள்ளை அதை அழைத்த அந்த அழைப்பாளரிடத்திலே நான் அந்த மெசேஜை காமிச்சிட்டு வந்திருப்பேன். உண்மையாக கர்த்தர் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறார். மனுஷனை பார்க்காத, மனுஷனை பார்க்கவே பார்க்காத, ஏசப்பாவை பாரு. நீ மனுஷனை பார்த்தா பரலோகம் போக மாட்டே, ஏசப்பாவை பார்த்தேன்னா பரலோகம் போவேன். அல்லேலூயா. ரொம்ப என் அன்பு தேவப்பிள்ளை சந்தோஷமாய் இந்த 2 நாள் செய்தி இருக்கிறது. மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் மிக சமீபமாக இருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட மக்கள் என்னதாய்யா இப்படியே போயிடுவாங்களா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன். நரகத்துக்கு தான் போகணுமா? அதுக்கு ஆண்டவர் நீங்கள் இந்த ஜனங்களெல்லாம் ரட்சித்தீங்க, இன்னும் என்னையே குறிப்பிட்டு என் கையில் கொடுத்தீங்க, நான் ஞானஸ்தானம் கொடுத்தேன், அதுங்களுக்காக பாடு எடுத்தேன், அவங்களுக்காக பிரியாசப்பட்டேன், அதுங்களுக்காக கண்ணீர் வடித்து அந்த முழங்கால முடக்கினேன், இப்படியெல்லாம் நான் பாடு எடுத்து அதுங்க பின்மாற்றத்தில் போய் பாவத்தில் சிக்கிக்கிட்டு வேசித்தனத்தில் போய் அலைந்து கொண்டு சம்பாதிச்சுக்கிட்டு அவங்க இப்படியே போயிட்டு இருந்தா அவங்க நிலைமை என்ன ஆகிறது? நரகத்துக்கு போகிறதுக்கு அவங்கள கொண்டு வந்து என் கையில் கொடுத்தீங்க, அதுக்கான ஞானஸ்தானம் கொடுத்தேன் என்று சொல்லி அவரிடத்துல நான் கேட்டபொழுது, ஏசப்பா கிட்ட நான் கேட்டபொழுது ஏசப்பா ஒரு பதிலை சொன்னார். அந்த பதிலை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அல்லேலூயா. ஓசியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 3வது அதிகாரம். பிரதர் அண்ட் சிஸ்டர், கர்த்தருடைய தீர்க்கதரிசி மார்த்தட்டி சொல்லுவேன், இயேசு கிறிஸ்துனுடைய வாயாய் கர்த்தர் இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுதான் சேலஞ்ச் பண்ணி நான் இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ள ஓட ஆண்டவர் என்னை ஓட வைத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்காக, கர்த்தருக்காக கர்த்தர் சொன்னதை சொல்லுகிறேன். நான் கேட்ட கேள்விக்கு அப்பா என்கிட்ட சொன்னார். ஓசியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனம். பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவை நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள். திரும்ப வருவாங்களாம். நான் கேட்டேன், இப்படி நரகத்தில் போகிறாங்களப்பா, இதுக்காப்பா என்கிட்ட கொடுத்தீங்க இந்த ஜனங்களை, இதுக்காக பாடுபட்டேன், இதுக்காக உபவாசம் பண்ணேன், இதுக்காக நான் அழுது புலம்புனேன், இதுக்காக நான் என் பிள்ளைங்களை போல பாதுகாத்தேன், இதுக்கா இதுக்கா இதுக்கான்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நான் என் அன்பு தேவ பிள்ளையே இரவு முழுவதும் நேற்று இரவு முழுவதும் கேட்டுக்கொண்டிருக்கும்போது கர்த்தர் சொன்ன வார்த்தை, என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்கள் திரும்பி வருவார்கள், தாவீதாகிய உன்னை சேவிக்கும்படியா உன்னிடத்திலே கடந்து வருவார்கள், தேடி வருவார்கள், என்னை சேவிக்கும்படியா வருவார்கள். எப்படி வருவாங்க தெரியுமா? அஞ்சிக்கையாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்டர்லைன் பண்ணுங்க. அந்த பைபிள் கையில் வச்சிருக்கிறவங்க பைபிள் எடுங்க சீக்கிரமா. அந்த அந்த ஓசியா பக்கத்தை கூட நான் சொல்றேன். 1051வது பக்கம், 1051வது பக்கம் பழைய ஏற்பாட்டில் 3வது அதிகாரம் கடைசி வசனத்தில் அவருடைய கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நடுக்கத்துடன் வருவார்களாம். எப்படி வருவார்களாம்? மனம் திரும்பி நடுக்கத்துடன் வருவார்களாம். அஞ்சிக்கை என்கிற இடத்துல அண்டர்லைன் பண்ணி கீழே எழுது, நல்ல இடம் இருக்குது, நல்ல இடம் இருக்குது. நடுக்கத்துடன் வருவார்கள், நடுக்கத்துடன் வருவார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, யார் வருவாங்க இப்படி வேசித்தனத்திலையும்? என் அன்பு தேவ பிள்ளையே, சோரமாய் போன மக்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீ செய்யாதப்பா. அதுக்கு முந்தின வசனத்தெல்லாம் படிச்சு, எனக்காக நீ காத்திரு, உனக்காக நான் வருவேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. இப்படிப்பட்ட மக்கள், நீங்க முதல் வசனத்திலிருந்து மூன்றாவது வசனத்திலிருந்து நீங்க வாசித்து பாருங்க, 4 வசனம் அதை தான் சொல்லுகிறது. ஐந்தாவது வசனத்தில் சொல்றாரு, அவங்க நடுக்கத்துடன் வந்து ராஜாவினிடத்துல வருவார்கள், தாவீதை தேடி வருவார்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் விசுவாசிக்கிறேன், தாவீது ராஜாவாக கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். என் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கவும் என்னை நாடி வரவும் தயவும் பெறவும் அவர்கள் ஓடி வருவார்கள் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். இன்றைக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னை விட்டு கூட உன் குடும்பத்தை விட்டு கூட இப்படி சோரம் போன மக்கள் யாராவது இருப்பார்களா? உன் கணவன் இருக்கலாம், உன்னுடைய பிள்ளைகள் இருக்கலாம், உன் மனைவி இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்லிட்டாரு, ஒரு மனம் திரும்புதல் உண்டு, அவர்கள் திரும்பி வருவார்கள். ஆமென். அவர்கள் திரும்பி வருவார்கள். உன்னிடத்திற்கு வந்து உன் தயவை பெற்றுக்கொள்ளும்படியா வருவார்கள், கர்த்தரை சேவிக்கும்படியா வருவார்கள். வாங்க சபைக்கு போலாம் என்று சொல்லி குடும்பமாய் உன்னை கூப்பிட்டு கொண்டு வரத்தக்கதாய் அவர்களை மனம் திரும்பி அவர்களை நடுக்கத்துடன் கூட நான் என்னிடத்திற்கு கொண்டு வருவேன். தாவீது ராஜாவாக இருக்கிற உன் குடும்பத்துக்குள்ளாக கொண்டு வருவேன். கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதிருங்க. அல்லேலூயா. எத்தனையோ பிள்ளைகள் இந்த 2 நாள் செய்தி என்னன்னு தெரியல எனக்கு. உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளை ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்குது. ஒருவேளை அது அதாவது குற்றமுள்ள நெஞ்சு தான் குரு குரு அப்படின்னு சொல்ல நினைப்பாங்க. திருடனுக்கு தான் அந்த பயம் இருக்கும், திருடிட்டு போனவங்களுக்கு தான் அந்த பயம் இருக்கும். என்ன அப்படி ஒரு பயம் இருந்துச்சுன்னா ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக மனம் திரும்பு. உன்னுடைய வாழ்க்கை கர்த்தர் அப்படியே திருப்பி போடுவார், திருப்பி போடுவார். கர்த்தராலே கூடும். என் அன்பு தேவ பிள்ளையே, நடுக்கத்துடன் நீ வரப்போகிற நாட்கள் வந்து விட்டது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலையும் கூட ஆண்டவரே வேசித்தனமாய் ஆண்டவரே சோரம் போன மக்களுக்காக நான் இரவு நேரத்தில் உடைய சமூகத்தில் கேட்டபோது, ஆண்டவரே இவர்கள் நரகத்துக்கு தான் போகணுமா, அதுக்காக ஆண்டவரே கொண்டு வந்தீங்க, அதுக்காக ரட்சித்தீங்கன்னு சொல்லி கேட்கிற வேலையில கர்த்தனை சொன்ன வார்த்தை இன்றைக்கு பிரசங்கித்திருக்கிறேன், தீர்க்க தரிசனமாய் பிரசங்கித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட மக்களை கர்த்தர் சீக்கிரமாய் தொட்டு அவர்களை மனம் திரும்பி ஆண்டவரே அப்பா உம்மை சேவிக்கவும், ராஜாவாகிய சபை போதகராகிய ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கிற தலைவன் தலைவராகிய ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு யாரெல்லாம் போனார்களோ அவர்களை தேடி ஓடி வரும்படியா, நடுக்கத்துடன் தேடி ஓடி வரும்படியா கர்த்தர் கிருபை செய் வழிநடத்தும். இயேசு இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. தகப்பனே, இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நான் ஆடியோ போடுவேன், ஏன்னா அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்கள்லாம் சொல்ல வேணாங்கப்பா வேணாங்க. என் பிள்ளைங்க எதிர்க்க தான் பேசுகிறாங்க, லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசணும். இந்த செய்தியெல்லாம் அருமையாக இருந்தது, அருமையாக இருந்தது, அருமையாக இருந்தது. உண்மையாக திருப்தியாய் என் அன்பு தேவ பிள்ளை இருக்கிற உன்னை குற்றப்படுத்துவதற்காக அல்ல பிரசங்கம், உன்னை வேதனைப்படுத்துவதற்காக அல்ல, உன்னை அழ வைப்பதற்காக அல்ல. என் அன்பு தேவ பிள்ளையே, நம்ம அப்பா இயேசு நம்மளை எப்படி தூக்கி எடுத்தாரு, நம்மளை எப்படி அரவணைச்சாரு. குப்பையிலையும் தூசியிலும் புழுதியிலும் பாவத்திலும் கிடந்த நம்ம வாழ்க்கை இல்லையா, எவ்வளோ பரிசுத்தப்படுத்தி ஆண்டவர் வச்சிருக்கிறார் ராஜாக்களுக்கு மத்தியில், ஆசாரியர்களுக்கு மத்தியில். அதை மறந்து போயிடாத. அதுக்காக தான் கர்த்தர் உன் கூட பேசிட்டு இருக்கிறார். மனம் திரும்ப, கர்த்தருடைய சமூகத்தில் நடுக்கத்துடன் ஓடிவா, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென்.